Kashmir பிரச்சனையை தீர்க்க இந்தியா பாகிஸ்தானுடன் இணைந்து செயல்பட ஆவலாக இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கு இதில் என்ன ஆவல் இருக்கிறது? ஆவலை தாண்டி லாபம் இல்லாமல் அமெரிக்கா கையை கூட உயர்த்தாது. அமெரிக்காவின் ஜாதகமே அப்படித்தான். சரி, காஷ்மீருக்கு வருவோம். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவுடன் காஷ்மீரை இணைக்க ஒப்புக்கொண்டார் அப்போதைய காஷ்மீர் மன்னர் raja hari singh. ஆனாலும் பாகிஸ்தான் இன்றைய தேதி வரையில் காஷ்மீரை சொந்தம் கொண்டாடி வருகிறது. தீர்வுக்காக ஆண்டு கணக்கில் காத்திருக்கும் இந்த விவகாரத்தில் இப்போது மூக்கை நுழைக்கிறது அமெரிக்கா. காஷ்மீர் விவகாரத்தில் மூன்றாம் தரப்பு வாதத்தை ஒருபோதும் இந்தியா ஏற்றதில்லை. ஆனால் பாகிஸ்தானுக்கு அந்த தேவை எப்போதும் இருந்திருக்கிறது. அதனால்தான் ட்ரம்பின் காஷ்மீர் பற்றிய கருத்துக்கு பாகிஸ்தான் பாராட்டு பத்திரம் வாசித்திருக்கிறது. இந்தியாவுடனான சிக்கல்களுக்கு மத்தியஸ்தம் செய்ய மூன்றாம் நாட்டை அணுகுவது பாகிஸ்தானுக்கு வழக்கமான ஒன்றுதான். பாஜகவின் வரலாறும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்திருக்கிறது. சொல்ல போனால் கார்கில் போர் காலகட்டத்திலேயே போர் நிறுத்தம் கோரி அப்போதைய அமெரிக்க அதிபர் கிளின்டனை நாடினார் பாகிஸ்தானின் அப்போதைய பிரதமர் நவாஸ் ஷெரீப். பேச்சுவார்த்தைக்கு அப்போதைய இந்திய பிரதமர் வாஜ்பாயிடம் அமெரிக்கா சார்பில் கோரிக்கையும் வைக்கப்பட்டது. பின்னர் நடந்ததை உலகறியும். முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்திக்கு இருந்த நெஞ்சுரம் பாஜகவுக்கோ அதன் தலைவர்களுக்கோ இல்லை என்பது இந்தியாவின் துரதிருஷ்டம்தான். சிக்கல்களை தீர்த்து வைக்கும் கட்ட பஞ்சாயத்து வேலையை இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் சர்வதேச அளவில் செய்து வருகிறது அமெரிக்கா. ஆப்கானிஸ்தான் போர், வளைகுடா யுத்தம், மல்லிகை புரட்சி, ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு வைக்கப்படும் அழுத்தம் என வரலாற்று பக்கங்களை கொஞ்சம் புரட்டினாலே அமெரிக்காவின் மிஸ்டர் உத்தமர் இமேஜ் பற்றி புரிந்து கொள்ளலாம். ஆனால் ட்ரம்ப் கொஞ்சம் வித்தியாசமானவர். மறைமுகமான ராஜ ரீதியிலான நடவடிக்கைகள் எல்லாம் பலனளிக்காது என தீர்க்கமாக நம்புபவர். அவரின் சமீபத்திய வரி விதிப்புகளே அதற்கு சரியான சாட்சி. அதனால்தான் வர்த்தகத்தை நிறுத்திவிடுவேன் என கூறி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்ததாக திருவாய் மலர்ந்தார் ட்ரம்ப். தன்னை எந்த சங்கடங்களுக்குள்ளும் அடக்க முடியாத அரசியல் தலைவராக நிலைநிறுத்திக் கொள்ள கடும் முயற்சிகளை எடுப்பது ட்ரம்பின் வாடிக்கை. ஒருபுறம் எப்போதுமே மல்லுக்கட்ட காத்திருக்கும் வடகொரியாவை அரவணைக்கும் முயற்சியில் இறங்குவார். மறுபக்கம் சீனாவை பொருளாதார எதிரி என பேசுவார். கணிக்கவே முடியாத விஷயங்களை நிகழ்த்துவதன் மூலம் தன்னை சமகாலத்தின் அசைக்க முடியாத தலைவராக காட்டிக்கொள்ள ட்ரம்புக்கு தற்போது காஷ்மீர் பிரச்சனை அவசியமாகிறது. இரண்டாயிரத்தி பதினான்கில் மட்டும் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக மதிப்பு நூற்றி முப்பது பில்லியன் டாலர்கள். இதற்கு பங்கம் வர இந்தியா எப்போதும் முனையாது. அதனால்தான் வரி விதிப்பை குறைக்கும்படி அமெரிக்காவிடம் பேசி வருகிறது இந்தியா. இன்னொரு காரணம், அமெரிக்கா மாதிரியான வல்லாதிக்க நாடுகளை பகைத்துக் கொள்வது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஆக தனது பேச்சை கேட்கும்படி செய்ய ட்ரம்ப் எந்த எல்லைக்கும் செல்வார். என்ன செய்ய போகிறார் மோடி? வாஜ்பாய் போல அமெரிக்காவின் தலையீட்டை ஏற்பாரா அல்லது இந்திரா காந்தி போல மூன்றாம் நாட்டை அனுமதிக்க மாட்டேன் என அறிவிப்பாரா? இதை காலம் இன்னும் கொஞ்ச நாட்களில் சொல்லிவிடும்.